ஏற்கனவே அப்படிதான் இருக்கு. ஆமா. ஆ.
பச்சை நிறம் அவள் திருமேனி,
பச்சை நிறமும் அவள் திருமேனி, பவள நிறமும் அவள் செவ்விரலே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, அவள் பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறமும் அவள் திருமேனி, பவள நிறமும் அவள் செவ்விரலே.
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், அதில் வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், அதில் வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாடவன் கருணை முகம் கண்டேன்.
மலர்களிலே பல மனம் கண்டே, திருமாலவன் கருணை முகம் கண்டே.
நானிலம் நாரணன் விளையாட்டு, அதில் நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நானில நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
ஆயகுல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
இந்த அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
இந்த அடியவர்க்கெங்கும் அருள் கூட்டு. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாடவன் கருணை முகம் கண்டேன்.
மலர்களிலே பல மனம் கண்டே, திருமாலவன் கருணை முகம் கண்டே.
பக்தி என்னும் சிறு தொடுத்தேன், அதில் பாசம் என்னும் இரு தரம் தொடுத்தேன்.
பக்தி என்னும் ஒரு மலர் எடுத்து பாசம் என்னும் அது தரம் தொடுத்து
சக்தியுடன் உனை நான் தொழுதேன்,
சக்தி உடல் அதை நான் தொழுதே.
அதை சாற்றுகின்றேன் முந்தன் திருவடிக்கு,
சக்தியுடன் அதை நான் தொழுதே.
அதை சாற்றுகின்றேன் முந்தன் திருவடிக்கு. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் கருணை முகம் கண்டேன்.
மலர்களிலே பல மனம் கண்டேன்.
திருமாலவன் கருணை முகம் கண்டே, மலர்களிலே பல நிறம் கண்டே. ஓடுமோ நாராயணா ஹரிமோ நமோ நாராயண நமக. பராபரத்திலே பரந்தோண்டி பரத்தையே சந்தோண்டி சிவத்தில் சத்து தோண்டி சத்திக்கு நாதம் தோண்டி நாதத்தை வந்து தோண்டி விந்துவிடை சதாசிவம் தோன்றி சதாசிவத்தில் மகேஸ்வரனும் சதாசிவத்தில் ருத்ரனும் ருத்ர விஷ்ணுவும் விஷ்ணுவின் பிரமாவும் பிரமாவில் ஆகாயமும் ஆகாயத்தில் வாயுவும் வாப்புவிட தெய்வம் தேவலை அப்புவும் அப்புடைய விருதுவும் நரமுக பட்சிகளும் தாவர சங்க வாதிகளும் தோன்றி மீண்டும் யாவும் தோன்றி மனிதர்களை ஒருங்கடவா ஒருங்கடையாவும் மீண்டும் படைக்கப்படவா. அந்தபடி என்னை பிரமா ஆதிகளே ஜனகர் சந்தனர் சனத்குமாரர் சனத் சுதாசர் என்ன நாமரப்பத்தை செய்தார். அருளோ சிவனை கண்டு வணங்கி ஆசை பெற்று சர்கை கிரிகை யோகம் ஞானம் என்ன மந்திரனை கற்று சனகாதி ஆசைப்பட்டனர். அதை கண்ட பிரமா மறுபடியும் உற்பத்தி செய்ய முற்பட்ட போது அவர் மணி நானும் ஆத்மாவில் வருஷடம் கட்டவிட தக்கடம் பிறகுத குழிலும் புலவர் நாவிலும் புலசியர் காதலும் ஆத்தர் கண்டலும் ஆங்கரசர் முகத்திலும் கிருதி கரத்துமாக பத்து பேர் தோற்றுவிக்கப்பட்டனர். அப்படிப்பட்ட தோற்றம் பெருமாந்தாலும் என் தமையன் தக்கன் கொடுத்த சாபத்திற்கிணங்க எமது சிரசாகப்பட்டது. ஆயிரத்தி எட்டு சுக்க வழிக்கடு கட்டும் சாபத்தையும் பெற்று தன்னையும் தாழ்ந்த பேரம் வருவையா உண்மையை வெற்றுட விட்டெடுக்கும் முன்பறிவார். என்னையும் எப்பொழுதும் நன்மைகளை நாடிடுவாய், இன்ன நன்றில்லாது எவர் மைதரவா என்று எல்லா வல்ல பெருமானது பொற்பாத்த வணங்கி கழகத்திற்குண்டான பெருமையை கொடுத்தாலும் காரியத்தின் ஆகி அன்னை ஆதிபரா சக்தி அந்த சக்திக்கு நமக்கு அது சக்தி அன்னவளா கிடைக்கும் அருமையான முத்தி முத்தி தரக்கூடிய சக்தியை கண்டு செய்துவிட்டோம் தொண்டு கட்டாய கழகம் உண்டிக வழிகாட்டிக் கொண்டு எல்லா வல்ல பெருமான் அந்த பெருமானது திருப்பாதம் அணிந்தால் வாழக்கூடிய வாழ்க்கை அனைவருக்கு சிறப்பு சேர்க்கும். எனவே அவரை சொல்லிப்போட்டு பெருமைகளை கொடுத்தால் அனைவர் வாழ்க்கையை வெற்றி என்ற நோக்கத்தை கையாண்டு பெருமைகளை கொடுப்போம் என்ற சீரும் சிறப்போடும் அல்லல்வோம் வல்வினைவோம் அந்த வெட்டு பிறந்த தொல்லைப்போம் போகா தீரம்போம் நல்ல குணமதிக மாவரனை போக்கம் என்று சொல்லக்கூடிய பெருமானது பொற்பாதம் அணிய வேண்டும் என்று இறைவனது பெருமானை பாடி சிறப்புகளை சேர்த்தால் மட்டுமே வாழ்க்கை நம்முடைய வசம் பெறும். பாடும் திருதனும் பாகும் பருப்பும் நானும் நடந்தவனுக்கு நான் தருவேன் கோலசை துங்க கரிமுகத்து தூய்மணிய நீ எனக்கு அந்த சங்க தமிழ் மூன்றும் தா என்று இறைவனது பொற்பாத கமலத்தை மறவாத அடியனாக இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல ஆடல் பாடல் கரகாட்டம் கச்சேரி எத்தனை நிகழ்ச்சிகளுக்கு மத்தியில இன்ன வரைக்கும் இந்த நாடக கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த கலையையும் மதித்து கலைஞர்களுடைய வாழ்வுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மாபெரும் கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுற்று வட்டார நாடகக்கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் முதற்க நன்றியை உறுத்தாக்கி கொண்டு எங்கள் பணியை தொடங்குகிறோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அன்புள்ளங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். எனவே வாழ்க்கை சிறக்க வரதம் வருக. அவர் சொல்லியோடு பெருமைகள் கொடுத்தார். போராடை கன்றை உமையா திருமகனை போராடை கற்பகத்தை பேணினாள்.
ஓராரை கன்றை உமையா திருமகனை
வாராத வித்தை தரும், புத்தி தரும், புத்திர சம்பத்து தரும், சக்தி தரும், சித்தி தரும் உண்டா. சுடி போட்டு சகலதுவும் தொடங்கு பிள்ளையார், சுடி போட்டு சகலதுவும் தொடங்கு. அவன் துணையானே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையானே சுகம் கூடும் தொடர்ந்து. சுடி போட்டு சகலதுவும் தொடங்கு.
போட்டு செய்வதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
அழியாத பெருசெல்வம் அவனே,
அழியாத பெரும் செல்வம் அவனே.
பிள்ளை ஆனந்த கூத்தனின் மகனே, பிள்ளை ஆனந்த கூத்தனின் மகனே, பிள்ளையார் குடி போட்டு சகலதுவும் தொடங்கு.
அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
பிள்ளையார் குடி போட்டு சகலதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும் அந்த துகங்காவும் முன்னின்று தடுக்கும், தடுக்கும், தடுக்கும்.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும் தடுக்கும்.
அங்கேளன் ஒரு மாதம் அழைக்கும்,
அஞ்சேர ஒரு மாதம் அழைக்கும்.
அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். கணேசன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். சுழி போட்டு சகலதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு சகலதுவும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கை பிடிக்க துடித்தான், துடித்தான், துடித்தான்.
வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தாள்.
மறந்து விட்டான் எனக்கே நினைத்தான்.
மறந்து விட்டான் அண்ணனையே நினைப்பான்.
அந்த கணத்தினிலே மகிழ்ச்சியிலே குதித்தான், வரும் கணத்தினிலே மகிழ்ச்சியிலே குதித்தான். சுழி போட்டு சகலதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு சகலதுவும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் தான் கொடுக்கும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி துள்ளும் வார்த்தைகளே இல்லை இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
அவன் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும் என்று எல்லாம் வல்ல பெருமானது பாதமணிந்து பெருமைகளை கொடுத்தால் பாக்கியக்கூடிய கழகம் அனைத்திலும் சிறப்பை சேர்க்கும் என்ற நோக்கம் கையாண்டு பெருமைகளை சேர்க்க வேண்டும். தடம் ஒதுங்க நடக்கக்கூடியவர்கள் மனிதர்கள், தடம் பதித்து நடக்கக்கூடியவர்கள் மாமனிதர்கள், வரலாறு படிப்பவர்கள் மனிதர்கள், வரலாறு படைப்பவர்கள் மகத்தான மனிதர்கள். அப்படிப்பட்ட பூமியில எல்லாருக்கும் தனிப்பட்ட சிந்தனையும் பெருமை இந்த உலகத்துல உண்டு. ஒவ்வொரு ஆளுக்கு தனிப்பட்ட திறமை உண்டு. ஒவ்வொருத்தருக்கும் உள்ள திறமை மாதிரி ஒரே மாதிரி யாருக்குமே இங்க இருக்காது. அவரவர்களுக்கு தனிப்பட்ட திறமைகள் இந்த பூவுலகில் மறைஞ்சு கிடக்கும். அதை எப்படிப்பட்ட திறமைகள் நம்மகிட்ட இருக்கு, அதை நம்ம தான் வெளிக்கொண்டாடணும். சாதாரண காகிதமா இருக்க வரைக்கும் அது காகிதம் தானே அப்படின்னு பார்த்துட்டு போற ஒரு கூட்டம் திடீர்னு ஒரு காத்தடிக்கும் போது அந்த காகிதம் அண்ணாந்து மேல பறக்கும் போது எல்லாரும் ஆச்சரியம் பார்ப்பாங்க. அது வரைக்கும் கீழே கிடந்த காகிதம் தான் அது மேல பறக்கும் போது எல்லாரும் பார்ப்பது போல வாழ்க்கையில ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல ஒருவருடைய நிலைமைகள் உயரக்கூடுவது உண்டு, நல்லா இருக்கும் மனுஷன் கீழே வருவது உண்டு. அதற்காக இப்படித்தான் யாரையும் முடிவு எடுக்கக்கூடாது. எது நடந்தாலும் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேண்டும். அப்படிப்பட்ட பக்குவம் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையை நம்ம சரிபட கொண்டு போக முடியும். ஆனா வாழ்க்கையில யாரு சொன்னாலும் மருந்து கொடுத்தாலும் வைத்தியர்னு வாங்கி வயிறு புண்ணா போயிடும். அறிவுரை சொல்லக்கூடிய ஆளுனா நம்முடைய வாழ்க்கைக்கு தான் சொல்லான்னு எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை வீணா போயிடும். யார்கிட்ட அறிவுரை கேட்கணும்னு தெரிஞ்சு கேட்டா மட்டும்தான் வாழ்க்கை சரியா இருக்கும். பல பேர் என்ன நினைக்கிறது, யார்கிட்ட போய் யோசனை கேட்கணும்னு தெரியாம கேட்டுவிட்டு அப்புறம் குத்துதே குடையுதே அப்படி முடிக்கிற கூட்டங்களுக்கு பல விதங்கள்ல உண்டு. அப்படித்தான் ஒரு ஆள் ஆரம்ப காட்டங்களை பெருமையான ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட நூறு கோழி குஞ்சு வந்துருச்சானா. இந்த நூறு கோழி குஞ்சு வச்சிருந்தவனுக்கு ஒரு ஆசை, பக்கத்து ஊர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆள் படிச்சுட்டு புதாள் வந்திருக்காப்புல, அமெரிக்காவில இருந்து படிச்ச படிப்பு. அவர்கிட்ட போய் நம்ம யோசனை கேட்க போனா, நானே வாங்கினேன் அமெரிக்காவில இருந்து பட்ட படிப்புலாம் படிச்சுட்டு வந்திருக்கீங்க, படிச்சுட்டு வந்த நீங்க நம்மகிட்ட ஒரு நூறு கோழி குஞ்சு இருக்கு, அதான் ஒரு நூத்தம்பது இருநூறா மாத்திரத்துக்கு ஏதாவது யோசனை வச்சிருக்கீங்களா சொல்லுங்கண்ணே அப்படி சொன்னீங்கன்னா அதை கேட்டு நான் பண்ணிக்கிறேன்னு சொல்ல. அவர் படிச்ச படிப்பு கேட்டாப்புல அவ்வளவுதானே, நம்மகிட்ட ஆயிரம் யோசனை இருக்கு, நீங்க என்ன பண்றீங்க, நூறு நூத்தம்பதா இருநூறா மாத்திர முடியும் கோழி குஞ்ச, நீ என்ன பண்ற, இந்த மருந்தை நான் போடு, இதை எடுத்துக்க, இந்த மருந்தை சேர்த்துக்க, இந்த மருந்தை சேர்த்துக்கிட்டீங்கன்னா உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதிகரிக்க, நீ என்ன பண்ற இப்படி பண்ற, ஒரு மாசத்துக்கு போடுறான்ட்ட சொன்ன மாதிரி அவனு போய் போட்டான். போட்டா நூறு கோழி குஞ்சு ஐம்பது செத்து போச்சு, மிச்சம் இருந்தது ஐம்பது. அவன் பார்த்தா என்னடா ஐம்பது செத்து போச்சு என்ன பண்றது, திரும்ப மறுபடியும் அந்த ஆள்கிட்ட போய் கேட்டிருக்கேன், ஐயா என்ன நீங்க சொன்ன மாதிரி அந்த மருந்தை வாங்கி போட்டு ஐம்பது செத்து போச்சு என்ன பண்றது, சரி வருத்தப்படாத, புது மருந்தா இருக்கும் கொஞ்சம் எடுக்காம இருக்கு, அதை பத்தி நான் படிச்சா எடுத்துக்கிறாத, இந்த தடவை இத்தாலியில படிச்ச ஒரு படிப்பு இருக்கு, அந்த படிப்புக்கு தான் நீ போடு, இந்த மருந்தெல்லாம் கலக்கு, இதை சேர்த்துக்க, அதை விட்டு இப்ப போடு, ஒரு இருபது ரூபா போடு சரியா இருக்கும் இருக்கேன். இருபது ரூபா போடணும்னு மறுபடியும் போட்டிருக்கேன். இருந்த ஐம்பதுல இருபத்தஞ்சு செத்து போச்சு, மிச்சம் இருந்தது இருபத்தஞ்சு. அந்த இருபத்தஞ்சை வச்சுக்கிட்டாவது பொழப்பு நடத்தி தான் நடத்திருக்கலாம். நம்ம ஆளு என்ன பண்ற, அடுத்த ஆட்ட யோசனை கேட்கணும், மறுபடியும் போய் அந்த ஆட்ட கேட்க, அண்ணே மறுபடியும் கொஞ்சம் இறக்கப்பட்டதா சொல்லுங்க, நீங்க யோசனை கட்டு நூறு வழியில இப்படி எழுபத்தஞ்சு செத்து போச்சு, மிச்சம் இருபத்தஞ்சு இருக்கு, கொஞ்சம் பார்த்து அப்படி போச்சா, நீ என்ன பண்ற, அந்த படிப்பு எதுவுமே வேணாம். நான் கடைசியா ஒரு படிப்பு ஜப்பான்ல படிச்சேன், அந்த படிப்புள்ள மருந்தை போடு, எப்படி வருது பாரு கோழி குஞ்சு, இதெல்லாம் மாத்தி போடு, இதை இப்படி செய், இந்த மருந்தை குடியா ஓகான்னு வரும்னு சொல்லி அனுப்ப, அந்த மருந்தை சொன்ன மாதிரியே போட்டேன், இருந்த இருபத்தஞ்சுமே செத்து போச்சு. ஆத்திரம்னா ஆத்திரம் எனக்கு தாங்க முடியல. வெறு வெறுன்னு போய் கேட்டான, நீ எல்லாம் படிச்ச மனுஷன், நல்லா பண்பாடானு உன்னிட்ட கொண்டாந்து அந்த நூறு குஞ்சு இருக்கு காப்பாத்தியா அறிவுரை சொல்லியான்னு கேட்டா, இருந்த நூறு குஞ்சுமே செத்து போச்சே, நீ என்னையா படிச்சேன்னு கேட்க, அப்பத்தான் அவன் சொல்லியிருக்கேன், என்னப்பா பண்றது, என்ன சொல்ல என்ன யோசனை இருக்கு, உன்ட கோழி குஞ்சு இல்லையேன்னு இருக்கேன். அப்ப இருந்தா இன்னமும் கோழி குஞ்சு கொண்டிருக்க அவன் முடிவு எடுத்திருக்கேன். ஆக வாழ்க்கையில பல பேர் இப்படித்தான் இருக்கு. நம்மகிட்ட இருக்கிறத வச்சு கையாண்டு நம்ம நாட்டு போறோம் இல்ல, அடுத்த ஆள்கிட்ட யோசனை கட்டு, அங்க ஒரு யோசனை கட்டு, அங்க ஒரு யோசனை கட்டு, கடைசியில உள்ள யோசனை எழுதிட்டு தெருவுல தர மாதிரி வாழ்க்கைகள் போய்கிட்டு இருக்கு. எனவே எல்லாருக்கும் கடவுள் மூளையை படைச்சிருக்கார். தமக்கு எது சரிப்படுதோ அதை வாழ்க்கையில செய்யும் போது எல்லாருக்கும் பெருமைகளுக்கு சேர்கிறது. மனுஷ வாழ்க்கையை சிரிச்சு சந்தோஷமா வாழ்றது. ஆனா எங்க சிரிக்கணும், எங்க